கொடை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு நூறு திருக்கோயில்களிலே சிறப்பு பிரார்த்தனையும் நூறு கிராமங்களிலே பங்கேற்ற அந்த கிராம மக்களுக்கு இந்த அறுசுவை உணவும் இளைஞர்களுக்கு விளையாட்டு திறமையை ஊக்குவிக்கின்ற வகையில கிரிக்கெட் உபகரணங்களும் வழங்குகிற விழா என நடைபெற்று.
முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் ஒற்றை சொல்லல் சுழலும் இந்த கழகம். குறைய சொல்ல முடியாதுங்க யாரும், எடப்பாடி ஐயா வந்தா நாட்டு நிலைமை மாறும். குறைய சொல்ல முடியாதுங்க யாரும், எடப்பாடி ஐயா வந்தா நாட்டு நிலைமை மாறும். ஒற்றை விரலால் ஓங்கி அடி ஏடிஎம்கே கொடிய பொடி, இதுக்கு அப்புறம் இருக்குது பார் எல்லாருக்கும் சவுக்கு அடி. ஒற்றை விரலால் ஓங்கி அடி ஏடிஎம்கே கொடிய பொடி, இதுக்கு அப்புறம் இருக்குது பார் எல்லோருக்கும் சவுக்கு அடி. மக்களோட மக்களாக கொங்கு நாட்டு தங்கம், தமிழ்நாட்டை காக்க வந்த ரெண்டு காலு சிங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடியார் பேச்ச கேட்ட உருகி ஓடும் மெழுகும். கஷ்டப்பட்டு படிப்படியா வந்த ஒரு தலைவர், விவசாயத்தை காத்து வரோம் நம்ம புரட்சி தமிழரு. தத்தார தர தத்தா தத்தார தர தத்தா சோதனையே சாதனையா பாற்ற திறமசாலி எடப்பாடியார் வந்தாருன்னா தமிழ்நாட்டுக்கே ஜாலி. தத்தார தர தத்தா தத்தார தர தத்தா எளிமையின் இலக்கணத்துக்கு பொருந்த ஐயா பேரு, சுற்றுச்சூழல் காக்க வந்த சூறாவளி யாரு. எளிமையின் இலக்கணத்துக்கு பொருந்த ஐயா பேரு, வேளாண்மையை காக்க வந்த புரட்சி தமிழர் பாரு. யாருமே அசைக்க முடியாத அணி வேறு, ஐயா வேட்டி சட்டில நடந்து வந்தா தங்க தேரு. யாருமே அசைக்க முடியாத அணி வேறு, ஐயா வேட்டி சட்டில நடந்து வந்தா தங்க தேரு. அரட்டை எல ரெட்டை எல ரெட்டை எல இனி போக போறோம் நாங்க தாண்டா உச்சத்தில. அரட்டை எல ரெட்டை எல ரெட்டை எல இனி போக போறோம் நாங்க தாண்டா உச்சத்தில. மக்களோட மக்களாக கொங்கு நாட்டு தங்கம், தமிழ்நாட்டை காக்க வந்த ரெண்டு காலு சிங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடியார் பேச்ச கேட்ட உருகி ஓடும் மெழுகும்.
எங்களோட கட்சிக்கு தான் முடிவே கிடையாது. ரெட்டையில சின்னதான் நாட்டால போகுது. ரப்பா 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 ரப்பா. யாருக்குமே நாங்க எல்லாம் அடிப்படிய மாட்டோம். எடப்பாடியார் பாசத்தால சேர்ந்த கோடி கூட்டம். ரப்பா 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 ரப்பா. எல்லாத்தையும் துணிந்து செய்யும் அஞ்சா நெஞ்சக்காரரு. ஒட்டு மொத்த மக்களுக்கு.